முதல்ல நம்ம பொருள் விளக்கத்தை பார்ப்போம். திருப்புகழ் இருபத்தி ஓராவது பாடல் பொருள் விளக்கம், பின்னாடியே பாடல் பார்க்கலாம். மென்மையான கூந்தல் கொண்ட பெண்களைப் போல சந்தையில் அலைந்து திரிந்து அன்பை நாடி வீணாக போகிறீர்களே, கடவுளை நாடாமல். அன்று பொருள் தேடி போனீர்கள், இன்று உங்களை என்ன ஆனது என்று கண்டு கொள்ளவில்லையா? உங்கள் நாக்கு உலக இன்பங்களை பேசி அன்று இன்று எப்போதும் வீணாக போகிறது. உறங்கவும் மாட்டீர்கள், இறைவனை பற்றி நினைக்கவும் மாட்டீர்கள். முன்னர் தந்த இன்பங்கள் போதாதா? இன்று தருவதெல்லாம் வீண், இது போதாதா? இங்கு நிற்கும் இந்த வீண் வாழ்க்கை என்ன? அழைக்கும் பெண்களின் மாய விளையாட்டில் வீணாக விழாமல் என்னை காத்து அருள்வாயே என்று இறைவனின் திருவடிகளை சரணடைவோம். இந்த பாடல் உலக இன்பங்களில் மூழ்கி ஆன்மீகத்தை மறந்திருக்கும் மனிதர்களை இறைவனின் திருவடிகளை பற்றி கொண்டு வாழ்வில் வெற்றி காணுமாறு தூண்டுகிறது. தந்த தந்தன தானா தானா, தந்த தந்தன தானா தானா, தந்த தந்தன தானா தானா, தன தன தானானா. அங்கை மென்குழலாய்வார் போலே சந்தி நின்றயலோடே போவா ரன்பு கொண்டிட நீரோ போரீர் அறியீரோ. அன்று வந்தொரு நாள் நீர் போனீர் பின்பு கண்டறியோ நாமீதே. அன்று மின்றுமோர் போதே போகா துயில் வாரா. எங்கள் அந்தரம் வேறோர் வார்ப்பன் தந்தது போதாதோ மேலின்று தந்துற ஓதோ நீதேனிது போதோதிங்கு நின்றதென் வீடே வாரீர் என்றினெங்கள் மாயா லீலா இன்ப சிங்கியில் வீணே வீழாதருள்வாயே. மங்குலின்புரு வானாய் வானோடன்று விரும்பிய காலாய் நீள்கால் மண்டு உறும்பகை நீரா வீரா எரி தீயாய் வந்திறைந்தெழு நேராய் நீர் சூழ் அம்பரம்புனை பாராய் பாரேழ் மண்டலம் புகழ் நீயாய் நானாய் மலரோனாய் உங்கள் சங்கரர் தாமாய் நாமார்.